Dear friends, today கிளாஸ்ல சிம்பிளிஃபிகேஷன்ல பார்ட் 2 பார்க்கலாம். இப்போ பார்ட் 1 போன வீடியோவில் பார்த்துட்டோம். இப்போ பார்ட் 2 பார்க்க போகிறோம். அது சம் எடுத்து ஃபர்ஸ்ட் எழுதிப்போம். 1 minus 1 by 2 into 1 minus 1 by 3 into 1 minus 1 by 4 etc. 1 minus 1 by 45. இதான்ப்பா சம் கொடுத்துருக்காங்க. இதுக்கான ஆன்சரை கண்டுபிடிங்கன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ பார்ட் 1ல நம்ம என்ன பார்த்தோம்னா 1 + 1 by 2 அப்படி 1 + 1 by 3, 1 + 1 by 4ன்னு பார்த்தோம். ஆனா இங்க என்னவா இருக்கு? 1 மைனஸ் அப்படின்னு வந்திருக்கு. 1 மைனஸ் வந்திருக்கா? எல்லாத்துலயும் மைனஸ் வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் என்ன நம்பரா இருக்கு? சேம் நம்பரா தான் இருக்கு. 1 1 1. ஓகே, அடுத்து என்னவா இருக்கு? 1 by 2, 1 by 3, 1 by 4 etcetera அடுத்தடுத்த நம்பரா வந்திருக்கு. முன்னாடி பார்ட் 1ல என்ன பார்த்தோம்னா பிளஸ் அப்படிங்கிறதுக்கான ஷார்ட்கட் ஃபார்முலா பார்த்தோம். இங்க என்ன வந்திருக்கு? மைனஸ். அதுக்கான ஷார்ட்கட் ஃபார்முலா என்னன்னு இப்ப பார்க்கலாம். அதுக்கான shortcut formula first number minus 1, இங்க மைனஸ் வந்திருக்கா, அதனால minus 1 by last number. Last number. இப்ப லாஸ்ட் நம்பர் என்னமா? 45. 45 லாஸ்ட் நம்பர் 45 எடுத்து எழுதிங்க. இப்ப இங்க ஃபர்ஸ்ட் நம்பர் என்ன இருக்கு? 2 மைனஸ் 1. இப்ப 2ல 1 போயிட்டா என்ன வரும்? 1 by 45. இதாம்மா ஆன்சர். இப்ப அடுத்த சம் பார்த்தா இன்னும் நல்லா உங்களுக்கு புரியும். இப்ப அடுத்த சம் எடுத்து எழுதியிருக்கோம். 1 minus 1 by 2 into 1 minus 1 by 3 into 1 minus 1 by 4 etc. 1 minus 1 by 82 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இப்ப அதே ஃபார்முலா தான் பயன்படுத்தப்படும். மைனஸ்க்கான ஃபார்முலா என்ன சொன்னேன்? ஃபர்ஸ்ட் நம்பர் மைனஸ் 1 by last number. இப்போ இங்க என்ன ஃபர்ஸ்ட் நம்பர் இருக்கு? 2. 2 மைனஸ் 1 எடுத்து எழுதிப்போம். லாஸ்ட் நம்பர் என்ன இருக்கு? 82. இப்போ 2ல 1 போயிட்டுனா 1, 1 by 82. இதான் இப்போ ஆன்சரு. இப்போ அடுத்த சம் என்னன்னு பார்ப்போம்.
இப்போ அடுத்த சம் எடுத்து எழுதியிருக்கேன் பாருங்க. 1 minus 1 by 3 into 1 minus 1 by 4 into 1 minus 1 by 5 etc. 1 minus 1 by 54. போன சம்ல என்னவா இருந்துச்சு? 1 by 2வா இருந்துச்சு. இங்க 1 by 3யா இருக்கு. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபர்ஸ்ட் நம்பர் என்ன சேமா வந்திருக்கா? வந்திருக்கு. அடுத்த நம்பர் 1 by 3. 1 by 3க்கு அடுத்தது என்ன வந்திருக்கு? 1 by 4, 1 by அடுத்தடுத்த நம்பரா தான் வந்திருக்கு. அதனால அதே ஃபார்மேட்டை பயன்படுத்திக்கலாம். அதே ஃபார்முலாவை எடுத்து எழுதுங்க. First number minus 1 by last number. First number என்னவா இருக்கு? 3. 3 minus 1 அப்படியே எடுத்து எழுதுங்க. லாஸ்ட் நம்பர் என்ன இருக்கு? 54. இப்ப 3ல 1 போயிட்டா என்ன வரும்? 3ல 1 போயிட்டனா 2 by 54 by 54. இந்த 2ஆல 54ஐ டிவைட் பண்ணலாமா? 2ஆல டிவைட் பண்ணா 2ல எத்தனை 2 இருக்கு? 1 2. 54ல 27 2 இருக்கு. ஆன்சர் எடுத்து எழுதுங்க. ஆன்சர் என்னது? 1 by 27. இதான்ப்பா அடுத்த ஆன்சரு. இப்போ அடுத்த சம் பார்ப்போம். இப்போ அடுத்த சம் எடுத்து எழுதியாச்சு. 1 minus 1 by 3 into 1 minus 1 by 4 into 1 1 minus 1 by 5 etc. 1 minus 1 by 96 வரைக்கும் கேட்டிருக்காங்க. இப்போ அதே ஃபார்முலா தான். இப்போ என்ன ஃபார்முலா எழுதணும்? First number minus 1 by last number. இப்போ ஃபர்ஸ்ட் நம்பர் என்னப்பா இருக்கு? 3. 3 minus 1. Last number என்ன இருக்கு? 96. இப்போ 3ல 1 போயிட்டுனா என்ன? 2. 2 by 96. இந்த 2வால 96ஐ டிவைட் பண்ணலாமா? 2ல எத்தனை 2 இருக்கு? 1 2. 96ல எத்தனை 2 இருக்கு? 48. இப்போ ஆன்சர் என்னப்பா? 1 by 48. இதான்ப்பா ஆன்சர். இப்போ அடுத்த சம் பார்ப்போம். இப்போ சம் எடுத்து எழுதியாச்சு. 1 minus 1 by 3 into 1 minus 1 by 4 into 1 minus 1 by 5 etc. 1 minus 1 by 78 ன்னு கேட்டிருக்காங்க. இப்போ அதே ஃபார்முலா தான் எடுத்து எழுதுங்க. First number minus 1 by last number. First number என்ன இருக்கு? 3. 3 3 minus 1 by last number என்ன இருக்கு? 78. 3ல மைனஸ் 1 போயிட்டுனா 2 by 78. இந்த 2வை 78ஆல டிவைட் பண்ணுவோம். 2ல எத்தனை 2 இருக்கு? 1 2. 78ல எத்தனை 2 இருக்கு? 39. ஆன்சர் என்ன? 1 by 39. இதான் ஆன்சர். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.